தேவதையாய் அவள் ஒரு பேராசை கொண்ட ஆணின் அதிகபட்ச ஆசையான பேரழகி வேண்டும் என்ற நினைவுக்கேற்றார் போல தேவையறிந்து அழகு தேவதையாக பிறந்து அவனிடமே அனுப்பி வைத்தார் போல அவள். அவளை நேரில் பார்த்த அனைவருமே அதிசயித்தனர். வேல் போன்ற கண்கள், வில் போன்ற புருவம், புன்னகையுடன் அவளின் பற்கள் ஏற்றுக்கொள்ளும் அவன் மட்டுமே அறிந்திடும் ரகசிய சிரிப்பு அவளிடம். வான் மேகம் திடீரென விலகி முழு நிலவாய் ஒளியுடன் காட்சி தருவது போல கண்ணெதிரே தோன்றினாள் அவள். அவள் அழகில் அவன் நிலைகுலைந்து மெய் மறந்து நிற்கலானான் அவள் எதிரே. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.